மோந்தா புயல் இன்று மாலை படிப்படியாக ஆந்திர பிரதேச கடற்கரையை அடைவதால் இலங்கையில் மழை பெய்யும் சூழல் படிப்படியாக குறைவடையும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வுகூறல் பிரிவின் பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்தார். இதனிடையே மண்சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் தொடர்பில் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. காலி, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் மண்சரிவு தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று பிற்பகல் வீசிய பலத்த காற்றினால் ஊவா பரணகமவில் பல வீடுகள் சேதமடைந்தன. மேலும் கம்பளை மற்றும் ஹம்பாந்தோட்டை பகுதிகளில் வீசிய பலத்த காற்றினால் பல வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.